Hi buddies, இன்னைக்கு பார்க்கக்கூடிய உண்மை சம்பவம் தமிழ்நாட்டினுடைய கரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் ஒரு பெண் குடும்பத்தை எதிர்த்து காதலித்து திருமணம் செய்த பிறகு அவருடைய திருமண வாழ்வில் சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால் தீக்குளித்து இறந்த பிறகு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இந்த வீடியோவும் த்ரில்லிங் மற்றும் சுவாரஸ்யம் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போல உங்களுடைய லைஃப்லையும் ஏதாவது திகில் நிகழ்வுகள் நடந்திருந்துச்சுன்னா இந்த மெயிலுக்கு ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsarinvestigation. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கரூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது பிரபு அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவருக்கும் இவருடைய நெருங்கிய நண்பருக்கும் நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மின்னஞ்சலை அனுப்பிய பிரபுவை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் காலகட்டத்தில் செகண்ட் இயர் தாங்க படிச்சிருந்திருக்காரு ஒரு கல்லூரியில. இவங்களுடைய குடும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா வெல் செட்டில் ஃபேமிலி தாங்க. ஏகப்பட்ட இடங்கள் மற்றும் நிலங்கள் வந்து இவங்க விவசாயம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இவங்க கிட்ட இருக்கக்கூடிய தோட்டத்துல வந்து ஒரு நபர் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருந்திருக்காருங்க. அவருடைய பெயர் மாணிக்கம். அவருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசுல வந்து ஒரு பையன் இருந்திருக்காருங்க. அவருடைய பெயர் பாலாஜிங்க. அவர் வேற யாரும் கிடையாதுங்க, இந்த பிரபு இருக்காரு இல்லையா மின்னஞ்சலை அனுப்பிய நபர், அவருடைய நெருங்கிய நண்பர் தாங்க. இவங்க இருவருக்குமே கிட்டத்தட்ட ஒரு வயசு டிஃபரன்ஸ் இருந்தாலுமே வந்து நல்லா ஃப்ரெண்டு மாதிரி தாங்க பழகிட்டு இருந்திருக்காங்க. அண்ணன் தம்பி அப்படின்லாம் கூப்பிட்டுக்க மாட்டாங்க, நெருங்கிய நண்பர் தாங்க பழகிட்டு இருந்திருக்காங்க. இவங்களுடைய நட்போட வட்டாரத்தோட பின்புலத்தை சொல்லணும் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே வந்து நல்லா பழகிட்டு இருக்க காரணத்தினால அவருக்கு என்ன ஒரு பிரச்சனையோ இல்ல காசு தேவையோ அதனால வந்து அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு குடும்பம் தான் இந்த பாலாஜி அப்படின்ற நபர். அதனால எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அந்த பிரச்சனையில வந்து இவர் வந்து முன்னாடி போய் நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி போய் நிப்பாருங்க அந்த பிரபு அப்படின்றவர். இவங்க ரெண்டு பேருமே ஒரே கல்லூரியில படிச்சிருந்தாலுமே இந்த பாலாஜி இருக்கக்கூடிய ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களோட அந்த பிரபு இருக்கார் இல்லையா, அந்த கிராமத்தை தாண்டி ஒரு இரண்டு கிராமம் தள்ளி தாங்க இருந்திருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது தாங்க கிட்டத்தட்ட தோராயமாக ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து சண்டே அப்படின்றாவே அந்த தோட்டத்துக்கு வந்து உங்க ஜாலியா பேசிட்டு கொள்வது வந்து வழக்கங்க. அந்த நேரத்துல இந்த பிரபு அப்படின்றவர் வந்து அவருடைய அந்த தோட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மரக்கட்டில் இருக்குங்க, கைத்து கட்டில் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கட்டில வந்து உட்காந்துருக்காருங்க, குளிக்கலாம் அப்படின்றதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அவருடைய நண்பரான பாலாஜி வந்து ஒரு பைக்கை எடுத்துக்கிட்டு இந்த தோட்டத்துக்கு நெருங்கி வந்துட்டாருங்க. அப்படி நெருங்கி வந்தவர் வந்து முகத்துல வந்து ஈ அடிச்ச மாதிரி ஒரு உருன்னு ஒரு மாதிரி சைலண்டாவே இருந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிரபு நோட் பண்ணிட்டே இருந்திருக்காருங்க. அதுக்கு மீறி வந்து நம்ம என்ன ஏது அப்படின்னு கேட்டலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி அவர் பக்கத்துல போய் என்னடா என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி சைலண்டாவே இருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இதை கேட்ட பாலாஜி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம வந்து அப்படி சைலண்டாவே மறுபடியும் அதையே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு இதை பார்த்துட்டு இருந்த பிரபு மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அந்த விஷயத்தை கேட்ட அடுத்த நிமிஷம் இந்த பிரபுக்கு தூக்கி வாரி போட்டிருக்குங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா வந்து நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன்டா, அந்த பொண்ணோட பேர் சுசீலா அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த பிரபுக்கு வந்து அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்காரு.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த சுசீலா அப்படின்ற பொண்ணு வந்து வேற யாரும் கிடையாதுங்க, இந்த பிரபு இருக்கார் இல்லையா, அவருடைய முறை பொண்ணு தான். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரபு அவருடைய நண்பர் பாலாஜி கிட்ட வந்து மறுபடியும் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, என்னடா சொல்றா, இத்தனை வருஷமா பழகிட்டு இருக்கிற என்னுடைய உயிர் நண்பன் அப்படின்னு உன்னை தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா இதை ஒரு தடவை கூட என்கிட்ட சொன்னதே இல்லையாடா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இதை கேட்ட பாலாஜி என்ன சொல்றாருன்னா, எனக்கு சொல்லணும்னு தானே தோணுச்சு, ஆனா நீ ஏதாவது தப்பா நினைச்சுக்க அப்படின்னு பயமா இருந்ததுனால தான் நான் உன்னை எதுவுமே சொல்லவே இல்லை, ஏன்னா உன்னுடைய சொந்தக்காரங்க உன்னுடைய முறை பொண்ணுடா அப்படின்னு இருக்காருங்க. அதன் பிறகு இதை கேட்ட பிரபு என்ன சொல்றாருன்னா, சரி நடந்தது நடந்துருச்சு, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்காருங்க. உடனே பாலாஜி என்ன சொல்றாருன்னா, நாங்க ரெண்டு பேருமே வந்து காதலிக்கிற வந்து வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சுடா, எங்களுடைய வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு, அந்த பொண்ணோட வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு, உங்களோட மாமா உங்களுடைய அத்தை வந்து குடும்பத்துக்கு வந்து சண்டையை போட்டாங்கடா, அதனால நான் இங்க தோட்டத்துக்கு வந்துட்டேன், எப்படியும் கொஞ்ச நேரத்துல வந்து இந்த தோட்டத்துக்கே நெருங்கி வந்துருவாங்க, உன்னுடைய அப்பாவே வந்து எங்கிட்ட சண்டைக்கு போட வாய்ப்பு இருக்குது அப்படின்றாருங்க. இதை கேட்ட பிரபு வந்து ஒரு நிமிஷம் நல்லா யோசிக்கிறாருங்க. யோசிச்சதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, நீ காதலிக்கிறது ரைட்டா, அந்த பொண்ணு உன்னை வந்து உயிரா காதலிக்குதா அப்படின்னு கேட்கிறாருங்க. இதை கேட்ட பாலாஜி, ஆமாடா ரெண்டு பேருமே வந்து சின்சியரா லவ் பண்றோம், எங்களை எப்படியாவது நீ தாண்டா காப்பாற்றணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த பிரபு இருக்கார் இல்லையா, அவரோட கையை பிடிச்சி மண்டாடுறாங்க. அதுக்கு பிறகு இதை கேட்ட பிரபு என்ன பண்றாருன்னா, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலுமே அதை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன்டா, நீங்க யார் நினைச்சு கவலைப்படாதீங்க, எப்பேற்பட்ட கொம்பனா இருந்தாலுமே அதை வந்து நான் தடுத்து நிப்பாட்டுவேன் அப்படின்னு இருக்காருங்க. அதுக்கு பிறகு இந்த பிரபுவும் பாலாஜி நினைச்ச மாதிரி கிட்டத்தட்ட ஒரு தோராயமா ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகு இந்த பிரபுவோட குடும்பத்தாரினர் இருக்காங்க இல்லையா, அந்த சுசீலா அப்படின்ற பொண்ணோட உறவுக்காரங்க, அவங்களும் இந்த பிரபுவோட அப்பா அம்மாவும் அந்த தோட்டத்துக்கே நெருங்கி வந்துட்டாங்க. ஏன்னா போன் அடிச்சு பார்த்துருக்காங்க, இவங்க இரண்டு பேருமே வந்து போன் அட்டன் பண்ணவே இல்லை, அதனால தோட்டத்துக்கே நெருங்கி வந்துட்டாங்க. அப்படி நெருங்கி வந்த அடுத்த நிமிஷமே இந்த பாலாஜியை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிரபு என்ன பண்ணிருக்காருன்னா, ஒரு கட்டத்துல வந்து பொறுமை இழந்து அவர் கையில ஒரு கட்டை எடுத்துட்டு, யாராவது மேல கை வச்சீங்கன்னா உங்க எல்லாத்தையுமே நான் கொண்டே போட்டுருவேன்டா, ஒழுங்கா தள்ளி நில்லுங்க அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டா சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் பூரா என்ன பண்ணிருக்காங்கன்னா, என்னடா பேசிட்டு இருக்கிற, அது உன்னோட முறை பண்றா, நீ அதுக்காக ஏத்துட்டு பேசாம நீ என்னடா அப்படி மாத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட பிரபு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அந்த பொண்ணு வந்து இவனை தானே லவ் பண்ணுது, வசதி கம்மியா இருக்குன்னு பாக்குறீங்களா, இல்ல வேற கேஸ்ட்ன்றதுக்காக பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காருங்க. உடனே சுத்தி இருக்கக்கூடிய உறவினர்கள் பூரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஏகப்பட்ட காரணம் இருக்குது, அதனால சேர்த்து வைக்க முடியாதா, உன்னைய சேர்த்து வைக்க விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நடக்கக்கூடிய சம்பவத்தை எல்லாம் பார்த்துட்டு இருந்த பிரபு வந்து ஒரு கட்டத்துல வந்து என்ன பண்ணிட்டாரு பாத்தீங்கன்னா, அவங்க கிட்ட எல்லாட்டையும் சவால் விட ஆரம்பிச்சிட்டாருங்க. நீங்க உங்களை சேர்த்து வைக்கலன்னா பரவாயில்ல, நான் உங்களை வந்து கட்டாயமா சேர்த்து வைப்பேன், இவன் என்னோட உயிர் நண்பன், இவனுக்கு எவ்வளவு தேவை இருந்தாலுமே என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலுமே நான் தான் அவனை வந்து காப்பாற்றுவேன், நீங்க யாரும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கொஞ்சம் ஆத்திரமாவே பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. இது கேட்ட உறவினர்கள் பூரா வந்து உங்களுடைய பிரபு இருக்கார் இல்லையா, அவங்களுடைய அப்பா அம்மாவை தாங்க சத்தம் போடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய அப்பா அம்மா வந்து எதுவுமே பேசாம சைலண்டா இருந்திருக்காங்க. இவ்வளவு நடந்துட்டு இருக்கு, நீங்க எதுவுமே பேசாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுடைய அந்த உறவினர்கள் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பாலாஜியை வந்து எப்படியாவது அடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோபத்தோட அவங்களுடைய வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அப்படி வீட்டுக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் தாங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, அவங்களுடைய பொண்ணு சுசீலா வந்து அவங்களுடைய வீட்டிலே இல்லைங்க, அவங்க ஆல்ரெடி வந்து வெளியே கிளம்பி வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு இந்த பிரபுவும் பாலாஜி என்ன பண்றாங்கன்னா, அந்த சுசீலான்ற முறை பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்களை கூட்டிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலை கூட்டிட்டு போயிட்டு யாருக்குமே தெரியாத மாதிரி திருமணத்தை முடிச்சுட்டு உங்களுடைய பக்க இந்த இருக்கக்கூடிய ஊருக்கு இல்லையா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாத மாதிரி ஒரு பத்து கிராமம் தள்ளி ஒரு கிராமத்துல வந்து வீடு வாடகைக்கு பிடிச்சி இவங்களை வந்து தங்க வச்சிருக்காருங்க.
கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரையும் போயிடுச்சுங்க. ஆனால் போனதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர்கள் புறமே என்ன சொல்றாங்கன்னா, இனிமேல் இந்த சுசிலான்ற பொண்ணு வந்து எங்களுடைய பொண்ணே கிடையாது, எங்களுக்கு வந்து மான ரோஷம் தான் முக்கியம், அதனால இனிமேல் இந்த பிரச்சனை வந்து நாங்கள் தலையிட மாட்டோம், அவன் செத்துட்டான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தலை மூழ்கிட்டோம் அப்படின்றாங்க. அதனால வந்து இந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே கொடுக்கவே இல்லைங்க. இந்த பிரச்சனை வந்து அதோட முடிஞ்சிருச்சு. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலகட்டமாகவே வந்து இந்த பிரபு இருக்கார் இல்லையா, அவருடைய வீட்டுக்கே போகாம இருந்திருக்காருங்க. அதனால அவங்களுடைய அப்பா அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபோன் பண்ணி வருத்தத்தோட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலுமே நான் வந்து உனக்கு ஏற்று தாண்டா பேசியிருக்கோம், எப்பவுமே உன்னை சத்தம் போட்டதே இல்லடா, நீ என்னடா ஒரு வாரமா வந்து வீட்டுக்கே வராம இருக்கிற, எப்ப சாப்பிட்டியா, என்ன பண்ற, எதுவுமே எங்களுக்கு தெரியலையாடா, அதனால உன்னை எதுவுமே சொல்ல மாட்டோம், நீ நினைக்கிறது நீ முடிவு பண்றது எல்லாமே வந்து கரெக்டுன்னு நாங்க நினைக்கிறோம்டா, அதனால வீட்டுக்கு வாடா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு பிறகு பிரபு மனம் மாறி அவங்களுடைய வீட்டுக்கே போக ஆரம்பிச்சிட்டாருங்க. அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் இருந்திருக்குது. இந்த நிகழ்வுலாம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு இந்த பிரபுவுடைய நண்பர் பாலாஜி இருக்காரு இல்லையா, அவருக்கு திருமணமாகி ஒரு வீட்டில் வாடகை வீட்டில் தனியாக தானே விட்டுருக்காங்க. ஆனால் அவங்க பாலாஜியோட அப்பா அம்மாவை வந்து ஏற்றுக்கிட்டாலுமே அவங்க வந்து பெருசாக அவங்கள பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வசதியாகவே இல்லைங்க. கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்திருக்காங்க. அதோட தான் அவரை படிக்கவும் வச்சிருக்காங்க. அதனால நீ எப்படியாவது ஒரு நல்ல வேலைக்கு போய் சேர்ந்துடுறா, வேலைக்கு போய் சேர்ந்துட்டுனா உன்னுடைய மனைவி வந்து நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க அந்த பாலாஜியோட அப்பா அம்மா. உடனே இந்த பாலாஜி என்ன பண்றாருன்னா அவருடைய நண்பன் பிரபுவை கூப்பிட்டுட்டு, எனக்கு ஏதாவது ஒரு வேலை ஒன்று ரெடி பண்றா, எனக்கு டிரைவிங் நல்லா பண்ண வேண்டாம், அதனால டிரைவர் வேலை வந்து எதை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுறா, நான் அந்த வேலையை பார்த்துட்டு என்னுடைய மனைவி வந்து நான் பார்த்துக்க வேண்டாம் அப்படின்றாருங்க. இதை கேட்ட பிரபு என்ன பண்றாருன்னா, நீ வந்து கல்லூரி வந்து இன்னும் ஒரு தேர்ட் இயர் வந்து முடிக்கணும்டா, அதனால நீ எப்படி அந்த படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு நீ பாட்டுக்கு வேலை போறேன்னு சொல்ற, அது கஷ்டமா தெரியலையா அப்படின்னு கேட்கிறாருங்க. ஆனா அந்த பாலாஜின்றவர் வந்து எப்படியோ நான் காதலிச்சு திருமணம் பண்ணி கஷ்டப்பட்டு அவளை வந்து கூட்டிட்டு வந்துட்டேன்டா, அவளை வந்து கண் கலங்காம நான் பார்த்துக்கணுன்றது வந்து என்னுடைய பொறுப்பு, அதனால நான் படிக்கணுன்றதெல்லாம் மனசுல நினைக்கல, அவளை வந்து சந்தோஷமா வச்சுக்கணும்டா, அதுக்காக தான் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்ட பிரபுவுமே அதே மாதிரி அவங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அவங்களுடைய சு சுற்று வட்டார பகுதியில் கிராமத்தில் இருப்பாங்க இல்லையா பெரியவங்க, அவங்க எல்லாட்டும் விசாரிச்சு அதே மாதிரி நைட் டிரைவ் பண்ற மாதிரி இவருக்கு வந்து ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்காருங்க ஒரு கம்பெனியில. இந்த பாலாஜி சேர்ந்திருக்கக்கூடிய கம்பெனி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் கம்பெனி தாங்க. நைட் டிரைவ் இருக்கும், திடீர்னு மார்னிங் டிரைவ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு வேலையில தான் வந்து இவர் ஈடுபட ஆரம்பிச்சிருந்திருக்காரு. இப்படி உங்களுடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நல்லா தாங்க போயிட்டு இருந்திருக்குது. ஆனா அதுக்கு பிறகு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில பேரடி விழுகக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாள் தோராயமாக பாலாஜி என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, இந்த பிரபு இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணியிருக்காருங்க. அப்படி ஃபோன் பண்ணவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நான் பத்து கிராமம் தள்ளி தாண்டா வீடு இருக்கிறோம், அதனால வந்து எங்களுக்கு கஷ்டமா இருக்குது, அதனால உங்களுடைய கிராமத்திலேயே வந்து வீடு இருக்கிற மாதிரி பார்த்து சொல்றா, ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இப்போ இல்லாம தானே இயல்பாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதனால நீ வந்து அந்த ஒரு உங்களுடைய கிராமத்திலே பாரு, அப்படி இல்லைன்னா இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் ஏதாவது வீடு பாடுறா, நாங்கள் ரொம்ப தள்ளி இருக்கிறனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு இருக்காருங்க. அதே மாதிரி இந்த பிரபு என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கிராமத்தில் வந்து வீடு தேடி இருக்காருங்க. ஆனால் வீடு எதுவுமே கிடைக்கல. உடனே என்ன பண்றாருன்னா ஒரு இரண்டு கிராமம் தள்ளி வந்து ஒரு ஒரு வீடை வாடகைக்கு வந்து பார்த்துருக்காருங்க. ஒரு குட்டியான ஒரு வீடு தான் அது, பெரிய அளவுக்குலாம் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு வீடு தாங்க பார்த்து ரெடி பண்ணி உங்க இருவரையுமே வந்து வாடகைக்கு அந்த வீட்டில் வந்து குடியேற்றம் பண்ண வைக்கிறாரு.
அப்படி அந்த வீட்டுக்கு குடியேறி கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் போயிருக்குங்க. இந்த பாலாஜின்றவர் வந்து டிரைவர் வேலை தானே பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா அந்த வருமானமே உங்களுக்கு வந்து பத்தாம தாங்க இருந்திருக்குது. ஏன்னா அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து இவர் தான் கொடுக்கணும், அதுதான கடமை. அதனால வந்து உங்களுக்கு அந்த வருமானமே பத்தாம இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல அந்த பிரபு அப்படின்ற அவருடைய நண்பர் இருக்கார்ல, மின்னஞ்சல் அனுப்பியவர், அவர்கிட்ட தாங்க தேவைப்படுறப்ப பூரா அந்த கடன் வாங்குற மாதிரி செலவுக்கு வாங்கிக்கிட்டு அந்த செலவை வந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தான் இந்த சுசிலாவுடைய கணவர் பாலாஜி என்ன பண்றாருன்னா, கிட்டத்தட்ட என்ன ஒரு ஒரு மூன்று நான்கு நாட்கள் வந்து நான் வெளியூர் போற மாதிரி இருக்குமா, டிரைவ் பண்ற மாதிரி கொரியர் ஆபீஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீ பாதுகாப்பா அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோமா, உனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா பிரபு கிட்ட கால் பண்ணி சொல்லுமா, அவன்கிட்ட நானும் சொல்லிட்டேமா, அதனால உனக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலுமே உடனே ஓடி வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேலைக்கே கிளம்பி போயிட்டாருங்க. அப்படி வேலைக்கு கிளம்பி போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாள் வந்து இவங்களுக்கு தேவைப்பட்ட பொருட்கள் பூரா வீட்டில் இருந்திருக்கும் இல்லையா, அதை அட்ஜஸ்ட் பண்ணியே வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய மளிகை ஜாமான் வந்து அவங்களுடைய நண்பர் பிரபு கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி பொருட்கள் தேவைப்படுது வாங்கிட்டு வந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காருங்க. அதுக்கு பிறகு மூன்றாவது நாள் வந்து உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் பூரா இருந்திருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்குது. நான்காவது நாளாக வந்து அவங்களுடைய கணவர் வந்து வரவே இல்லைங்க. உடனே ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் அவங்களுடைய கணவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இன்னும் வர்றதுக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ஆகுமா, அதனால வந்து நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோ, கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. உடனே அவங்களுடைய மனைவி சுசிலா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீங்க பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அன்றைய இரவு தோராயமாக ஒரு ஏழு மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல இந்த பிரபு அப்படின்றவருக்கு வந்து ஒரு கால் வருதுங்க. உடனே அட்டன் பண்ணதுக்கப்புறம் எதிர்ப்புறத்துல பேசக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தா அந்த சுசிலான்றவங்க தாங்க. அப்படி சுசிலா வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாமா எனக்கு வந்து வீட்டுல மளிகை ஜாமான் ஒரு சில இது வந்து விட்டு போயிடுச்சு, அதனால நீங்க வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. உடனே இந்த பிரபு என்ன பண்றாருன்னா, அவங்க போன்ல சொல்லக்கூடிய இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஜாமான்களை பூரா வாங்கிட்டு அவங்களுடைய வீட்டுக்கே வந்து நெருங்கி வந்திருக்காருங்க. அப்படி நெருங்கி வந்துட்டு இந்த ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கையில எடுத்து கொடுத்துட்டு இருக்காருங்க. அப்படி எடுத்து கொடுத்துட்டு இருக்கும்போது அவரே நினைச்சு பார்க்காத நேரத்துல வந்து இந்த சுசிலா அப்படின்றவங்க வந்து அந்த பிரபு இருக்கார் இல்லையா, அவருடைய கையை வந்து டச் பண்ணி அப்படி பிடிச்சிருக்காங்க. இந்த நிகழ்வு நடந்த அடுத்த நிமிஷமே இந்த பிரபுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருக்குங்க. என்னாச்சு, ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணை வந்து அப்படி உத்து பார்த்திருக்காங்க அந்த சுசிலா அப்படின்றவங்கள. உடனே இந்த சுசிலா என்ன சொல்றாங்கன்னா, மாமா இன்னைக்கு நைட் நீங்க வீட்டுல தங்கிட்டு போலாம்ல, எனக்கு தனியா இருக்கிறதுக்கு பயமா இருக்குது, அதனால காலையில எழுந்திரிச்சு போலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. இதை கேட்ட பிரபுக்கு வந்து கோவமே வந்துருச்சுங்க. என்னமா பேசிக்கிட்டு இருக்கிற, உன்னோட கணவர் வந்து வெளியூருக்கு போயிருக்காரு, நீ தனியா இருக்கிற, உன் கூட நான் தங்கினேன்னா வந்து யாராவது சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தப்பா பேசுவாங்கம்மா, இப்படி பேசிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டா அவங்களுடைய முறை பண்ணானா சுசிலா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, நீங்க கூட தங்குங்க, எவன் என்ன சொல்றான்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கையை வந்து வலிச்சு பிடிச்சிக்கிட்டு பிடிச்ச உள்ள இழுத்துருக்காங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே பிரபுக்கு வந்து கோவம் வந்துருச்சுங்க. அவருக்கு ஏதோ தப்பா பட்டிருக்குது, பேசாம நீ என்னை கையை விடு, ஜாமான் தான் வாங்கி கொடுத்துட்டா, நீ தைரியமா தூங்கு, உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே எனக்கு ஃபோன் அடிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீட்டுக்கே வந்து கிளம்பி வந்துட்டாருங்க. இந்த நிகழ்வு நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு இந்த பிரபு அப்படின்றவர் வந்து அவங்களுடைய இந்த சுசிலா இருக்காங்களே முறை பொண்ணு, அவர்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, முந்தைய தடவை நடந்த மாதிரியே இந்த பாலாஜி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து நைட் டிரைவ் அப்படின்றதுனால வந்து அவங்களுடைய மனைவி சுசிலா வந்து வீட்டில் தனியாக தாங்க விட்டுட்டு போயிருக்காரு. அந்த சமயத்தில் அந்த சுசிலா அப்படின்ற பொண்ணு வந்து இந்த பிரபு அப்படின்றவங்களுக்கு வந்து கால் பண்ணி, இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து ஊருக்கு போயிட்டாரு, நைட் டிரைவ் பண்ணியிருக்காரு, அதனால ஒரு ஜாமான் வந்து விட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே பிரபு வந்து கோபத்தோட என்ன சொல்றாருன்னா, எப்ப பார்த்தாலும் ஜாமா ஜாமான் சொல்லிட்டு இருக்கா, என்னதான் ஜாமான் விட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடனே இதை கேட்ட சுசிலா என்ன சொல்றாங்க, நீங்க கோவப்படாதீங்க, எனக்கு வந்து உடம்பு முடியல, அதனால வந்து மெடிசன் வாங்குறதுக்காக தான் நான் உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணேன், எனக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால மாத்திரை மட்டும் வாங்கி கொடுத்து நீங்க வாட்டு கிளம்பி போயிருங்க அப்படின்னு இருக்காங்க. இதை கேட்ட பிரபு வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்கனவே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன், குடிச்சிருக்கேன், அதனால வந்து என்னால் வர முடியாது, வண்டி ஓட்டிட்டு அவ்வளோ தூரம் என்னால் டிராவல் பண்ண முடியாது, ஆனால் நீ வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பக்கத்தில் ஏதாவது ஆள்கள் இருந்தாங்கன்னா வந்து சொல்லி போய் மாத்திரை வாங்கிக்கோமா அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்ட சுசீலா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து பக்கத்துல எல்லாம் யார்ட்டையும் கேட்க முடியாது, நான் யார்ட்டையும் அதிகமாக பேசுனதில்லை, கோச்சுக்காதீங்க மாமா, எப்படியா வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த பிரபு வந்து கிட்டத்தட்ட ஒரு காம நேரம் வந்து யோசிச்சுட்டே இருந்திருக்காரு. அப்படி யோசிச்ச பிறகு இந்த பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்களுடைய முறை பொண்ணு தானே, என்ன இருந்தாலும் நம்மளுடைய நண்பன் மனைவி அப்படின்றக்காக வந்து அந்த மெடிக்கலை வந்து மாத்திரை வாங்கிக்கிட்டு அந்த குடி போதிலே வந்து அவங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி போயிறாங்க. அப்படி குடி போதிலே அவங்களுடைய வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சுசிலா வந்து கதவை திறந்து வச்சிருக்காங்க. அப்படி வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பேச ஆரம்பிச்ச அடுத்த நிமிஷமே இவருக்கு வந்து த போதை வந்து தலைக்கேறிடுச்சு போலங்க. அதுக்கு பிறகு இவருக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அப்படியே மயக்கம் போட்ட மாதிரி அவங்களுக்குள்ளே வந்து உளுந்து சரிஞ்சு விழுந்திருக்காருங்க. அப்படி விழுந்த பிறகு கிட்டத்தட்ட தோராயமாக வந்து ஒரு ஒரு அஞ்சு மணிக்கு தான் காலையில் அதிகாலையில் எந்திரிக்கிறாரு. அப்படி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தாங்க அவருக்கு வந்து ஞாபகமே வந்திருக்குது, என்னடா அது நைட்டு பூரா இங்கே தான் நம்ம தங்கியிருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்துருக்காரு. அவங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டில் இருக்கு இல்லையா, அந்த கட்டில சுசிலா அப்படின்றவங்க வந்து பக்கத்திலே தாங்க உட்காந்துருக்காங்க. இதை பார்த்து அடுத்த நிமிஷமே அவருக்கு வந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாருங்க அந்த பிரபு அப்படின்றவர். உடனே சுசீலாவை பார்த்துட்டு கோவத்தோட பிரபு என்ன கேட்கிறாருன்னா, நான் நைட்ல இருந்து இங்கே தான் தங்கியிருக்கேனா, என்ன நடந்துச்சுன்னு கேட்கறாங்க. உடனே அவங்களுடைய முறை பொண்ணு இருக்காங்க இல்லையா சுசீலா, எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பிரபுக்கு வந்து ஒண்ணுமே புரியலங்க. உடனே வந்து கோவத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல, வேர்த்து விட விடக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடி சொல்லிட்டு இருக்கிற, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதான் சொல்றேன்ல எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு, இனிமே நீ தான் என்னுடைய புருஷன், நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், என்னுடைய கணவரை வந்து நான் விட்டுட்டு வந்துடுறேன், நம்ம எங்கேயாவது ஓடி போயிடலாம், நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்குதுங்க. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே பிரபுக்கு வந்து கோபம் வந்து உச்சத்துக்கே போயிருச்சுங்க. அந்த சுசீலா அப்படின்றவங்களுடைய முறை பொண்ணை வந்து கண்ணத்தை சேர்த்து பலார் அரைஞ்சிடாங்க. எவ்வளவு தைரியம் தான் நீ இந்த மாதிரி பேசுவ, என்னுடைய நண்பன் வந்து என்னை நம்பி தானே வந்து வீட்டுக்குள்ளே விட்டுக்கிட்டு இருக்கான், இப்படிலாம் நீ நடந்திருக்கிறது வந்து பெரிய தப்புமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களுடைய அந்த சுசிலா அப்படின்றவங்க வந்து கொஞ்சம் கூட அதை ஏத்துக்கவே இல்லை. அதுக்கு பிறகு இந்த பிரபு அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, உன்ட்ட எவ்வளவு சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு தாண்டி இவரோட பைக் எடுத்துட்டு அவருடைய கிராமத்துக்கு கிளம்பி வந்துட்டாருங்க. அப்படி அந்த கிராமத்துக்கு கிளம்பி வந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரமாக வந்து உங்களுடைய அந்த சுசிலா அப்படின்ற முறை பொண்ணு வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. என்னை நீ கட்டிக்கோ, இல்லைன்னா நான் வந்து செத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த சுசிலான்றவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, பிரபுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு தோராயமா ஒரு ஒரு மணி நேரமா அப்படி பேச ஆரம்பிச்சவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா நான் வந்து நான் இன்னைக்கே செத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டே இருந்திருக்காங்க. ஆனா அந்த பிரபு அப்படின்றவர் வந்து அவருடைய நண்பனுக்கு வந்து துரோகம் பண்றதுக்கு மனசே கிடையாது. அதனால வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியாதுமா, இனிமே உன்ட்ட நான் பேச்சுவார்த்தையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய அந்த போனை கால் கட் பண்ணிட்டு இவர் இருக்கக்கூடிய கிராமத்துல இருந்து இவருக்கு தெரிஞ்ச இன்னும் ஒரு இரண்டு மூன்று நண்பர்களை கூட்டிட்டு அவர் வெளியூருக்கு போற மாதிரி, சுற்றுலாக்கு போற மாதிரி, ஒரு டூருக்கு போற மாதிரி பிளான் போட்டு வெளியே கிளம்பி போயிட்டாருங்க. இவர் டூருக்கு பிளான் போட்டு போயிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஊட்டி தாங்க. அப்படி ஊட்டிக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் இருக்கும். அப்படி மூன்றாவது நாள் வந்து என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் நம்பர்ல இருந்து ஃபோன் கால் வருதுங்க. அன்னோன் நம்பராக தாங்க இருந்திருக்குது. அந்த ஃபோனை அட்டன் பண்ணதுக்கப்புறம் அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய உறவுக்காரர் ஒருத்தர் தான். அவர் வந்து என்ன விஷயம் சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த சுசிலான்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தீ குளிச்சுட்டாங்க, அதனால வந்து ஆஸ்பத்திரியில் வந்து சீரியஸாக கிடக்குறாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்றாங்க.
இதை கேட்ட அடுத்த நிமிஷமே இந்த பிரபுக்கு வந்து அப்படியே நாடி நரம்பெல்லாம் அப்படி வந்து துடி துடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா ஆச்சு இந்த மாதிரி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்த நிமிஷமே அந்த டூரை கேன்சல் பண்ணிட்டு அவருடைய ஊருக்கே கரூருக்கே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படி கிளம்பி அந்த அடுத்த நிமிஷமே அந்த சுசிலா அப்படின்றவங்க வந்து அரசு மருத்துவமனையில் அங்கே சேர்த்திருக்காங்க. அதனால வந்து அந்த அரசு மருத்துவமனைக்கிட்டே நெருங்கி போயிட்டாரு. அப்படி நெருங்கி போனதுக்கப்புறம் அவங்களுடைய நண்பர் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஓன் அழுகிறாரு. என்ன காரணமே தெரியல, ஏன் என்னுடைய மனைவி இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வந்து இந்த நண்பர் பிரபு இருக்கார் இல்லையா, அவர் கட்டுப்பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிருக்காருங்க. அடுத்த நிமிஷமே அந்த எரிஞ்சிருக்கக்கூடிய அந்த உடலை வந்து பக்கத்துல வந்து இப்படி நெருங்கி போகலான்னு ட்ரை பண்ணியிருக்காருங்க. ஆனால் இவர் வந்து பார்க்கவே விடலை. பார்க்க விடாதனால அப்படி சுற்றி முற்றி அங்கக்குள்ளே நின்று இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து அந்த கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருக்குது. அந்த சமயத்தில் அந்த கண்ணாடி இருக்கும் இல்லையா, அந்த டோர் போட்டிருப்பாங்க இல்லையா ஹாஸ்பிட்டலில், அந்த கண்ணாடி வழியாக எட்டி பார்த்துருக்காருங்க. அதே சமயத்தில் அந்த சுசிலா அப்படின்ற பொன்மணி வந்து இந்த பிரபு அப்படின்றவர் வந்து அப்படி உத்து பார்த்துருக்காங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கும்பொழுதே இவருக்கு வந்து புரிஞ்சிருக்குங்க, உன்னால தாண்டா நான் செத்துட்டு இருக்கேன், உன்னை விடவே மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஆக்ரோஷமான பார்வையில் வந்து அப்படி முறைக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா சுசிலா, அவங்க வந்து உயிர் அந்த இடத்துல வந்து பிரிஞ்சே போயிருச்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தார் வந்து யாருமே எதுவுமே கம்ப்ளைண்டே பண்ணாதனால அந்த கம்ப்ளைண்ட்டும் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. அதன் பிறகு அந்த பெண்மணிக்கு வந்து இறுதி சடங்குலாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்கள் வந்து இந்த பாலாஜியும் சரி இந்த பிரபுவும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கவே இல்லைங்க மனம் விட்டு. இந்த சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகு இந்த பிரபுவோடைய நண்பர் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா அவங்களுடைய மனைவி அந்த இறந்து போன வீட்டுக்கே அடிக்கடி போகிறதுக்கும் வரமா இருந்திருக்காருங்க. தனிமையில தான் இருந்திருக்காரு, பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா, எவ்வளவோ சொல்லி தோட்டத்துக்கு வாடா, நான் வேற வீடு பார்த்து தரேன்டா, நீ அங்கே வந்து இருடா, இல்லை நான் உங்க அப்பா அம்மாவோட கூட இருடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பிரபு சொல்றதை எதையுமே வந்து இந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து கேட்கவே இல்லைங்க. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னைக்கு ஒரு நாள் வந்து நான் உனக்கு துணையா இருக்கேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய நண்பரான பாலாஜி வீட்டுக்கே இந்த சுசிலா வந்து இறந்து போனாங்களே தீ குளிச்சு அதே வீட்டுக்கே போறாருங்க. அப்படி சுசிலா இறந்து போன அந்த வீட்டுக்கு போன பிறகுதாங்க இந்த பிரபுவோட வாழ்க்கையில அமானுஷ்ய புயலை வீச ஆரம்பிச்சிச்சு. அப்போ என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட தோராயமாக அன்றைய இரவு வந்து ஒரு பத்து முப்பது மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல அவங்களுடைய நண்பர் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அந்த பிரபு வாங்கி கொடுத்த சாப்பாடு வந்து ஹோட்டலாக வாங்கியிருக்காங்க. அந்த சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு அப்படியே அதே இடத்துல இருந்து படுத்துட்டாருங்க. அப்படி படுத்த பிறகு இந்த பிரபு வந்து படுத்திருக்காருங்க. படுத்திருக்காரு, ஆனா தூக்கமே வரவே இல்லை. சும்மா சும்மா கண்ணை முடிச்சுட்டு அங்க இருந்து சுத்தி தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. அப்படி அந்த சுசிலான்ற பொண்ணு வந்து எரிஞ்சு போன இடத்துல வந்து கரிகையா ஒரு மாதிரி ஒரு இருட்டு அடிச்ச மாதிரி இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து உத்து பார்த்துட்டே இருந்திருக்காருங்க. அப்படி உத்து பார்த்துட்டு இருக்கும்பொழுது இவருக்கு வந்து கண் அசைக்க ஆரம்பிச்சிருக்குது. உடனே தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தூங்க ஆரம்பிச்ச கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துல வந்து இவருக்கு வந்து யாரோ அணத்துற மாதிரி சத்தம் கேட்டிருக்குங்க பலமா. உடனே என்னடா அது இப்படி ஒரு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய நண்பர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து திரும்பி பார்த்துருக்காருங்க. அவருடைய நண்பர் எப்பயும் போல தான் இருந்திருக்காரு. உடனே இவர் லெஃப்ட் சைட்ல வந்து திரும்பி பார்த்துருக்காருங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்புறம் எப்படி இந்த சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த சுசிலான்ற பொண்ணு வந்து தீ குளிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துல வந்து உத்து பார்த்துருக்காருங்க. அப்படி பார்த்த அடுத்த நிமிஷம் நாங்க அவருடைய வாழ்க்கையில கற்பனை கூட பண்ண முடியாத காட்சி இவர் கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி அந்த இடத்துல என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே தரைதளம் இருக்கு இல்லையா, அந்த தரைதளத்துல இருந்து அது ஒரு ஓட்டு விடுதாங்க. அதனால விட்டத்துல இருக்கக்கூடிய அந்த உயரத்துக்கு கருகருன்னு ஒரு கரிய உருவங்க, கண்கள் மட்டும் அப்படி செவக்க செவக்க அப்படி ரத்த கலர்ல வந்து காட்சி தெரிஞ்சிருக்குங்க. இதை பார்த்த அடுத்த நிமிஷமே அவருக்கு வந்து ஈரக்குலையே நடுங்கி போயிருச்சுங்க இந்த பிரபு அப்படின்றவருக்கு. உடனே இதை பார்த்துட்டு இருந்த அடுத்த நிமிஷமே அவர் வந்து பேசலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா ஒரு நாள் வாயவே திறக்க முடியல. அதுக்கு பிறகு இந்த பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா, கையை கொஞ்சம் தைரியமா தூக்கிக்கிட்டு பக்கத்துல படுத்துக்கக்கூடிய அவருடைய நண்பர் பாலாஜி வந்து தட்டி எழுப்பியிருக்காருங்க. உடனே அந்த பாலாஜி வந்து டக்குன்னு முடிச்சிட்டாருங்க. முடிச்ச அடுத்த நிமிஷமே வந்து என்னடாச்சு ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இந்த பிரபு அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்த்தாப்புல பாடுறா எதிர்த்தாப்புல பாடுறா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க.
இதை கேட்ட உடனே பாலாஜின்றவர் வந்து எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து உத்து பார்த்துருக்காங்க. அதே இடத்துல வந்து அந்த கரிய உருவம் வந்து அப்படியே இவருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே இந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து அப்படியே ஏதோ ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அந்த இடத்துல சமணங்கால் போட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாருங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிரபுக்கு வந்து எதுவுமே புரியலங்க. என்னடா அது நம்மளோட கண்ணுக்கு நல்லா தெரியுது, இவனை கூப்பிட்டு காமிச்சா இவனுமே பார்த்துட்டான், அப்புறம் ஏன் இப்படி சமணங்கால் போட்டு அதை உத்து பார்த்துட்டு இருக்கான் பயப்படாம அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்டு குலுக்கு குலுக்குன்னு குலுக்கிருக்காருங்க. ஆனா அவர் வந்து எந்த சைகையுமே காட்டாம அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு பெருமூச்சை விட்டுக்கிட்டே இருந்திருக்காருங்க. இப்படி பாலாஜி பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சமயத்திலேயே இந்த பிரபு அப்படின்றவர் வந்து பக்கத்துல நெருங்கி வந்து அவருடைய முகத்துக்கு முகம் பார்த்துட்டு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பா நெருங்கி வந்திருக்காருங்க. அப்படி நெருங்கி வந்த அடுத்த நிமிஷமே ஒரு உயிரே போகக்கூடிய ஒரு அளவுல வந்து ஒரு பேரதிர்ச்சி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய நண்பர் பாலாஜி வந்து இப்படி முகத்தோட முகமா வந்து இப்படி பார்த்துட்டு இருப்பார் இல்லையா, ஆப்போசிட்ல இருந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அந்த சமயத்துல அந்த பாலாஜியோட உருவம் வந்து முகத்தோற்றம் வந்து வேற மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அது வந்து ஒரு பெண்மணியோட தோற்றம் வந்து தெரிஞ்சிருக்குது. அது வேற யாரும் கிடையாது, அந்த சுசிலான்ற பெண்மணி இருக்காங்க இல்லையா, அதே முகத்தோற்றம் அடி அழுகி போன மாதிரி கருகருன்னு கரிய உருவத்தோட தாங்க முகத்தோற்றம் மாறி இருக்குது. நாக்கு மட்டும் தொண்டையில இருந்து அப்படியே வாய்க்கு வெளியே அப்படியே பெருசா தொங்குன்னு அப்படி இருக்கும். அந்த மாதிரி ஒரு காட்சியை தாங்க பார்த்திருக்காரு. பார்த்த அடுத்த நிமிஷமே இவர் நடுநடுங்கி போயிட்டாருங்க. இந்த நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்பொழுது திடீர்னு பிரபு எதிர்பார்க்காத நேரத்துல அவருடைய நண்பர் பாலாஜி இருக்கார் இல்லையா, அப்படி கையை ஓங்கி அவருடைய கழுத்தை பிடிச்சி நெருக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. உன்னாலதான்டா நான் செத்தேன், உன்னாலதான்டா நான் செத்தேன், இல்லைன்னா நான் உயிரோட இருந்திருப்பேன்டா, நீ ஏன்டா என்னுடைய வாழ்க்கையில வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கழுத்தை பிடிச்சி அப்படி நெருக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிரபு என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு வந்து ஒண்ணுமே புரியலங்க. அவருடைய நண்பர் பாலாஜிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு போல, அதனால அப்படி கோவப்பட்டு நம்ம கழுத்தை நெரிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, மச்சான் நம்ம உண்மையா சொல்றது கேள்றா, என்ன நினைச்சுன்னு கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எவ்வளோ தடுக்க ட்ரை பண்ணியிருக்காருங்க. அப்படி ட்ரை பண்ணிட்டு இருக்கும்பொழுது அந்த பெண்மணியோட வாய்ஸ் இருக்கு இல்லையா, சுசிலாவோட வாய்ஸ், அதே வாய்ஸ்ல அந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து மாமா மாமா அப்படின்ற மாதிரி ஒரு இனிமையான குரலை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இரண்டு வாய்ஸையுமே கேட்டுட்டு அடுத்த நிமிஷம் இந்த பிரபுக்கு வந்து புரிஞ்சிருச்சுங்க, இவர் வந்து இயல்பான நிலைமையிலே இல்ல, இவரோட உடம்புல வந்து ஆன்மா இருக்குது அப்படின்ட்டு. அடுத்த நிமிஷமே பாலாஜியோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த சுசிலாவோட ஆன்மா வந்து இந்த பிரபுவோட கழுத்தை பிடிச்சிட்டு இன்னொரு விஷயம் சொல்லுதுங்க. அப்படி என்ன சொல்லுதுன்னா, நான் உன்னை கூட்டிட்டு போறக்காண்டி தான் வந்தேன், நீ இல்லாம நான் போக மாட்டேன், நீ செத்துரு செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கழுத்தை பிடிச்சி அப்படி நெருக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி நெரிச்சிட்டு இருக்கும்போதே அவரோட உயிர் வந்து பாதி பாதி அப்படி போக ஆரம்பிச்சிருக்குது. ஏன்னா கழுத்தை பிடிச்சிக்கக்கூடிய புடி வந்து உடும்பு புடி மாதிரி இருக்குது. அதனால அந்த பிரபு அப்படின்றவருக்கு வந்து கண்கள் பூரா அப்படி பிதுங்கி வெளியே வர மாதிரி தெரிஞ்சிருக்குங்க. அப்படி தொண்டையெல்லாம் வரல ஆரம்பிச்சிருக்குது. உடனே அடுத்த நிமிஷமே அவருடைய கதவை வந்து யாரோ தட்டக்கூடிய சத்தம் கேட்டிருக்குங்க. என்னடா அது சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபு வந்து அப்படியே உத்து பார்த்துருக்காருங்க. ஆனா அவரால் எதுவுமே பேச முடியல, அவ்வளோ பெரிய ஒரு புடியில தான் மாட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்துல அந்த கையை உருவம் இருக்கக்கூடிய அந்த பாலாஜி உடம்புல தான் அந்த ஆன்மா இருக்குது. அவர் வந்து எதுவுமே பேசாம அவர் கழுத்தை நெரிக்கக்கூடிய அந்த செயலை தான் ஈடுபட்டு இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு அந்த தட்டக்கூடிய அந்த கதவை வந்து ஒரு டயத்துல வந்து உடச்சிட்டு உள்ள வந்துட்டாங்க. அப்படி உடச்சிட்டு உள்ள வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சுத்தி இருக்கக்கூடிய அந்த பக்கத்துல இருப்பாங்க இல்லையா, குடியிருப்பாங்க இல்லையா, அவங்க தாங்க. இப்படி உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சத்தம் வந்து உங்களுக்கு வெளியே எல்லாருக்குமே கேட்டிருக்க போலாங்க. அதனால தான் உள்ள ஏதோ தப்பா நடக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி தடுக்க வந்த அடுத்த நிமிஷமே அந்த சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் பூராமே அந்த ஒரு காட்சியை வந்து அப்படியே அவங்களுமே உத்து பார்த்துருக்காங்க, அப்படியே கண் கூட பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த பாலாஜி இருக்கார் இல்லையா, அவர் பக்கத்திலே வந்து கருகருன்னு ஒரு கரிய உருவம் வந்து உங்களை எல்லாத்தையுமே முறைச்சு பார்த்துருக்க மாதிரி சல்லுன்னு அந்த விட்டத்தில் அப்படியே மறைச்சு போற மாதிரி இவங்க எல்லாருமே பார்த்துருக்காங்க. உடனே அந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து இயல்பான நிலைமையில வந்து அப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. உடனே சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க இந்த பிரபு அப்படின்றவரை கூப்பிட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்க நம்பரை வந்து ஃபோன் நம்பர் சொல்லுப்பா, அதனால ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் வாங்கி அவங்க எல்லாத்தையுமே உங்களுடைய வீட்டுக்கே கிளம்பி வர வச்சிட்டாங்க.
அதுக்கு பிறகு இந்த பிரபுவோட குடும்பத்தினர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒரு பிரபு மற்றும் பாலாஜி எல்லாத்தையுமே கூட்டிக்கிட்டு மறுநாள் காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் அதிகாலையிலே வந்து கிளம்பி போயிட்டாங்க. இவங்களுடைய குடும்பத்தினரோட குலதெய்வ கோயில் பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி தாங்க. அதனால அந்த இடத்துக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்படி கூட்டிட்டு போன பிறகு கிட்டத்தட்ட ஒரு தோராயமாக ஒரு அரை மணி நேரம் பூஜை பண்ணது பிறகு இந்த பாலாஜி இருக்கார் இல்லையா, சுசுலாவுடைய கணவர், அவருடைய உடம்புலயே அந்த ஆன்மா வந்து இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்படி இறங்கினதுக்கு அப்புறம் அந்த கோயிலோட பூசாரி வந்து அருள் வந்து தானே இருப்பாரு. அவர் கேட்க ஆரம்பிச்சிருக்காருங்க, நீ யார் என்னன்னு தெரியும், எதுக்காக இங்க வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருக்காருங்க. உடனே ஆன்மா இறங்குன அந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்குதுங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பாலாஜியை ஆசாசியா உயிருக்கு உயிரா காதலிச்சு நான் நான் திருமணம் பண்ணேன், அதை வந்து நான் தப்பா எதுவும் சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு பிறகு என்னை விட்டுட்டு தனியா தனியா வந்து வந்து வேலைக்கு போயிடுவான். அந்த நேரத்தில் பூரா நான் தனிமையிலேயே வாடிட்டு இருந்ததுனால வந்து என்னுடைய சவல புத்தியை வந்து என்னால் விட்டு கொடுக்க முடியல. அதனாலதான் என்னுடைய முறப்பையன் வந்து அடிக்கடி பிரபு வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்து எங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருந்தான். நாங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலுமே வந்து உதவி பண்ணிட்டே இருந்ததுனால வந்து இவன் மேலே வந்து காதல் வந்துருச்சு. அதனால இவன் கூட வந்து ஒரு நாள் என்னுடைய உறவுமே கழிஞ்சிருச்சு. இவங்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இவன் எதுவுமே கேட்கவே இல்லை. என்னுடைய நண்பனுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன், என்னை மறந்துடுன்னு சொன்னான். இதை வந்து ஒரு கட்டத்தில் என்னால் தாங்க முடியாம தான் நான் தீக்குளிச்சு இறந்து போனேன். ஆனால் நான் வந்து விளாட்டாக தான் தீக்குளிச்சேன். எப்படி வந்து பாதியிலே வந்து என்னை காப்பாற்றிடுவாங்க விஷயத்தை பூரா சொல்லி இவனை மாட்டி விட்டுருவோம் அப்படின்றக்காக நான் ஏம் பண்ணேன். ஆனால் எதுவுமே நடக்காம என்னோட உயிர் பறி போயிருச்சு. நான் இவனை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்ட்டு ஆக்ரோஷமான தோணியில வந்து அந்த ஆங்காரமான குரலை வந்து அந்த பெண்மணி வந்து சுசிலா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஆன்மா பேச ஆரம்பிக்குதுங்க. இதை கேட்ட கோயில் பூசாரி வந்து என்ன சொல்றாருன்னா, நீ காதல் காதல்னு சொல்றியா, அந்த காதலே வந்து நீ கேவலப்படுத்திட்ட. உண்மையான காதல்னா எவ்வளவு தூரத்துல இருந்தாலுமே அவங்கள நினைச்சுக்கிட்டே வாழ்க்கையில வாழ்றதுதான் உண்மையான காதல். ஆனா நீ அதையும் தாண்டி வந்து இரண்டாவது முறையாகவும் நீ காதல் பண்ணி இவ்வளவு பெரிய கேவலமான செயலை வந்து நீ செஞ்சிருக்க. தற்கொலைன்றது ஒரு பெரிய பாவமான செயல், அப்பேற்பட்ட செயலை வந்து நீ ஈடுபட்டு இருக்க. அதனால இதை வந்து மன்னிக்கவே முடியாது, இந்த கருப்பணமே மன்னிக்க மாட்டான், ஒழுங்கா அந்த பையனோட உடம்பை விட்டு நீ போயிரு, உங்களுடைய வாழ்க்கையில யாருக்குமே எந்த தொந்தரவும் பண்ணாத, இல்லைன்னா இதே இடத்துல காலு கீழே வச்சு உன்னை வந்து அழிச்சிருவேன் உயிரோட அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்ட ஆன்மா வந்து அடுத்த நிமிஷமே வந்து என்னை எதுவும் பண்ணிடாங்க, நான் தெரியாதனமா வந்துட்டேன், இனிமேல் யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியவாக்கு கொடுத்துட்டு அவருடைய உடம்பை விட்டுட்டு அது வெளியே போயிருச்சுங்க. இதை கேட்டுட்டு சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பூரா என்ன உத்து பார்த்துட்டு இருக்காருங்க, அந்த சாமியார் அடுத்து என்ன சொல்வார் அப்படின்ட்டு. ஆனா அடுத்த நிமிஷமே அந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாருங்க. அப்படி மயக்கம் போட்டு விழுந்தவர் கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து எந்திரிச்சு முழிச்சு உட்காந்துட்டாரு. உட்கார்ந்ததுக்கப்புறம் வந்து ஓன்னு அழுக ஆரம்பிச்சாருங்க. அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து சொன்ன எல்லா விஷயமே வந்து அவருக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. அந்த ஆன்மா சொன்ன எல்லா விஷயத்தையுமே அவருமே ஒப்பிச்சிருக்காருங்க. உடனே அவருடைய நண்பர்கிட்ட வந்து எந்த வார்த்தையுமே பேசாம வந்து இவர் வந்து மறுபடியும் இவரும் தற்கொலை பண்ற மாதிரி அந்த இடத்துல விட்டுட்டு எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காருங்க. உடனே பிரபுவோட குடும்பத்தினர் பூரா என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாலாஜி அப்படின்றவர்கிட்ட நெருங்கி வந்துட்டு அவர் வந்து ஆறுதல் படுத்திருக்காங்க. நடந்ததெல்லாம் இதுதான்ப்பா, முழுசா நீ தெரிஞ்சுக்கோ, நீ பாட்டுக்கு இப்படி தற்கொலை பண்றேன்னு போயிட்டு இருக்க, உன்னுடைய பொண்டாட்டி செஞ்ச தப்ப நீயும் செய்ய போற, உனக்காக தியாகம் பண்றேன்னு பிரபுவுக்கு தான் கெட்ட பேர் இருந்திருக்குது, உன்னுடைய நண்பனை நீ நினைச்சு போற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அவருடைய பாலாஜி இருக்கார் இல்லையா, அவருடைய நண்பர் பிரபு வந்து ஓனு அப்படி கட்டி அழுதுகிட்டு அப்படி அணைச்சு பிடிச்சிருக்காருங்க. எனக்கு காதல் எவ்வளோ முக்கியமோ அதோட என்னுடைய நட்பு தான் எனக்கு முக்கியம். காதலே போனதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் நினச்சது தப்பு கணக்கு போட்டுட்டேன். என்னுடைய நண்பன் நீ உயிரோடு இருக்கிற வரையும் நான் என்னோட உயிர் இங்கே இருக்கும், உனக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நான் உனக்காக நான் வருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாலாஜி அப்படின்றவர் வந்து ஒரு வந்து அணைச்சிக்கிட்டே அப்படி கட்டி அழுதுகிட்டே பேசியிருக்காருங்க.
அதுக்கு பிறகு அந்த ஆன்மாவால் இவங்க இருவருடைய குடும்பத்துக்கோ இல்லை இருவருக்கோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் தாங்க இருந்திருக்குது. இப்போ வரையும் சந்தோஷமா தான் இருந்திருக்காங்க. ஆனால் பிரபுவுடைய நண்பரான பாலாஜி வந்து இப்போ திருமணமே பண்ணிக்கலங்க. திருமணம் பண்ணாமல் வந்து இவருடைய அந்த உங்களுடைய மனைவி வந்து இறந்து போன துக்கத்திலே வந்து தனிமையிலாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் சந்தோஷமா தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த பிரபு அப்படின்றவங்க வந்து திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்காங்களாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணாம் காலகட்டத்தில் எனக்கும் என்னுடைய நண்பருக்கும் நடந்தது தம்பி. இந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு மின்னஞ்சல் மூலியமாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பான முறையில் வந்து நீங்கள் வெளியிட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மின்னஞ்சலை அனுப்பிய இந்த பிரபு அப்படின்றவருக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.